திருச்சிற்றம்பலம். நாம் எந்த நாளில் நல்ல காரியங்களை செய்யலாம், செய்யக்கூடாது என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அவற்றிலே இரண்டு கண்கள் உடைய நாட்கள், ஒரு கண்கள் உடைய நாட்கள், குருட்டு நாட்கள் என்று சாஸ்திரம் சொல்கின்றன. ஒரு கண்கள் உடைய நாளாக ஞாயிற்றுக்கிழமையும் தேய்பிறை திங்கட்கிழமையும் ஒரு கண்கள் உடைய நாளாக இருக்கின்ற பட்சத்தில் இந்த நாட்களில் பஞ்சாங்கத்திலே சுப நாட்கள் என்று போட்டிருந்தாலும் கூட அந்த நாட்களில் நாம் சுபகாரியங்கள் செய்கின்ற பொழுது பெரும் விருத்தி இருக்காது, சுமாராக இருக்குமே தவிர நாம் நினைத்ததை போல் அந்த இலக்கை அடைவதற்கு தடைகளாக இருக்கக்கூடிய நாட்களாகும். இரண்டாவதாக சொல்லக்கூடிய வளர்பிறை திங்கட்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்கள் திங்கட்கிழமை மட்டும் வளர்பிறை திங்கட்கிழமையாக இருக்க வேண்டும். மற்ற 3 நாட்கள் சாதாரண நாட்களாக இருந்தாலும் சரி, இவை இரண்டு கண்கள் உடைய நாட்களாகும். இந்த இரண்டு கண்கள் உடைய நாட்களிலே நம்முடைய முக்கியமாக ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தின் பிரகாரமாக தம்முடைய ராசி, அங்குடைய லக்கணங்கள், சுபகிரகங்களுடைய பார்வை அல்லது அசுபகிரகங்களுடைய பார்வை, ஆண் கிரகம், பெண் கிரகம், அழி கிரகங்கள் இவையெல்லாம் எங்கே அமர்ந்திருக்கின்ற ஆராய்ந்து பார்த்து அந்த தினத்தில் நாம் ஆரம்பிக்கின்ற சமயத்தில் நினைத்ததை நாம் சாதிக்க முடியும், நினைத்ததை நாம் அடையலாம். மூன்றாவதாக சொல்லக்கூடியது குருட்டு நாட்களாகும். இந்த குருட்டு நாட்கள் என்பது சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எந்த ஒரு சுபகாரியங்களை நாம் செய்தாலும் அந்த காரியமானது விருத்தி அடையாது. ஏனென்றால் இந்த இரண்டு நாட்களுமே, இந்த இரண்டு நாட்களில் சுப நாட்களாக இருந்தாலும் கூட அந்த நாட்களில் சுபகாரியங்களை செய்வதை நாம் தவிர்ப்பது மிக உன்னதமான செயலாகும். ஆகையினால் எந்த செயலை செய்தாலும் அந்த நாள்களை பார்த்து நாம் செய்கின்ற சமயத்தில் ஒவ்வொரு செயலை செய்வதற்கு முன்னதாக சில நாட்களையும் நட்சத்திரங்களையும் திதிகளையும் யோகத்தையும் கரணங்களையும் பார்த்து செய்கின்ற சமயத்தில் கட்டாயமாக வெற்றி உருவாகும். சில பேர் நாம் சொல்லுகின்றோம், அதாவது காலம் மிக பொல்லாதது, நாம் உலகத்தை ஏமாற்றலாம், ஊரை ஏமாற்றலாம், ஆனால் காலத்தை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. ஒரு நாள் காலம் நமக்கு பதில் சொல்லும். ஆகையினால் வாழ்கின்ற ஒவ்வொரு நாட்களும் இறைவனுக்கு உன்னதமான நாட்களாக வாழ்கின்ற சமயத்தில் நாம் அமைக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் சிறப்பாக வெற்றி தரக்கூடியதாக அமையும். ஆகையினால் எந்த செயலை செய்தாலும் நல்ல ஒரு ஜோதிடரை அல்லது ஒரு ஆன்மீகவாதிகளை அணுகி அவர்களிடமிருந்து சில நன்மையான கருத்துக்களை கேட்டு செய்கின்ற சமயத்தில் உன்னதமான வாழ்க்கை இறைவன் நமக்கு அமைத்துக் கொடுப்பார். எல்லோருடைய நாட்களிலும் இறைவனுடைய அருள் கிடைப்பதற்கு சதா அருள்புரியட்டும். திருச்சிற்றம்பலம்.